வணக்கம் யூடியூப் நண்பர்களே, நம்மளோட ரெண்டாவது வீடியோ இது. ஒரு தளபதியோட ஆதரவாளனாக இன்றைக்கி நம்ம கான்செப்ட் பேச போகிறது ஒரு ரெண்டு மூணு பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான ஒரு செய்திக்கு வந்துடுவோம். இந்த யூடியூப் பிரபலமான சேட்டை தெரிஞ்சிருக்கு யாருன்னு சொன்னால் யாரை சொல்கிறேன்னு, சேட்டை துரைமுருகனா அந்த நாயை பற்றி தான் பேசணும் ஃபஸ்ட்டு. அவனோட வளர்ச்சி என்ன அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். தளபதியை ஒரு புடுங்கியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன். அவனை பற்றியான ஒரு சின்ன விஷயம் நமக்கு தெரிஞ்சது யூடியூப்பில் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் வேணால் செக் பண்ணால் பண்ணிக்கிங்க. அதை வச்சு அவனுக்கு ரெண்டு சப்ஸ்கிரிப்ஷனோ வியூஸை ஏற்றி விட்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தளபதி தொண்டர்கள் என்ன செய்யணும்னா அவனோட சேனல்லேருந்து அன்சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடணும். யூடியூப்பில் அல்காரிதத்தில் அவனோட ஷார்ட்ஸோ லைக்ஸோ ஏதாவது வருது, அவனோட வீடியோ தொகுப்புல நமக்கு ரெக்கமெண்டேஷனில் வருதுன்னா நீங்கள் நாட் இன்ட்ரெஸ்டடுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி நாய்களுடைய கருத்துக்கள் கூட நம்ம காதுக்கு வராது. தளபதி சொன்ன மாதிரி அவனோட கமெண்ட்ஸ்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேவை வந்து ஆரம்பத்தில் அந்த எப்படி ச அந்த அரசியல் காமெடி சட்டையர்னு சொல்லிட்டு டிஎம்கேவை அந்த இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அல்லது கருணாநிதி அவர்களை அவன் கிண்டல் பண்ணி வீடியோ போட்டது, இதெல்லாம் வச்சு தான் நம்ம அவனுக்கு நம்மளும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்கும் அந்த மொதல் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா. ஆனால் இவ்வளவு நச்சுத்தன்மையாக அவங்க அண்ணன் நேற்று வரைக்கும் தம்பி வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உறுதியாக களமாடுவார், அவர் வரம்போகும்போது அந்த விஷயங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னேன். அவங்க அண்ணனும் மாற்றி தான் பேசுகிறான். அதே மாதிரி அவனை பின்தொடர்ந்து இவங்க வந்து இன்னும் எச்சத்தனமாக போயிட்டானுங்கன்றது நமக்கு மிக வருத்தம் தான். சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ அந்த அளவுக்கு ஒரு முதல்வர் அவன் அதி அசிங்கமான முறையிலேயே அல்லது நல்ல காமெடியாக அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு துக்க விசாரிக்கிறேன்னு இவனும் அந்த வரிசையில் உட்காந்துருக்கான். இவனை எப்படி அவர் சந்திக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல. இதுலேருந்து இவங்களோட எண்ணங்களையும் செயல்களையும் பார்த்துக்குங்க. இவனுங்களுக்கு காசு கிடைச்சா என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, சொல்ல முடியாது. அவன் குடும்பத்தில் உள்ள நபர்களை கூட வேறு ஏதாவது தொழிலுக்கு அனுப்புனாலும் அனுப்புகிற மாதிரியான ஆட்கள் தான். அதை தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. அதை விட்டுருவோம். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சிபிஐ என்கொயரி இந்த மாதிரி இது இந்த அசம்பாவி கரூர் அசம்பாவிதத்தில் போய்கிட்டு இருக்குது. தளபதியோட சைட்லேருந்தோ அல்லது டிவிகே சைட்லேருந்தோ அவங்கள எங்கே வச்சு பார்க்குறது அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும், அல்லது அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் சென்னையில் கூட்டு பார்க்கலாமா, அந்த மாதிரியான இதெல்லாம் போயிட்டுருக்கு. அது வந்து எப்படியும் அவர் நல்ல விதமான முடிவெடுப்பார் தளபதின்னு நம்புவோம் நம்ம. இருந்தாலும் அவங்கவுங்க ஊரில் நம்ம போய் பார்த்துருந்தாருன்னா நமக்கு அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அது அவருக்கான அமைப்பில் அது இல்லாமல் போச்சு. இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, T V K குடும்பத்தில் உள்ள தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள்ன்ற பேரில் சிலரை தற்குறிகளாகவும் முட்டாள்களாகவும் பொதுவாகவே இந்த யூடியூப்பில் உள்ள பிரபலங்கள் அல்லது பிரபலமான பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுறாங்க. சிலர் ஒத்துக்கிறாங்க, எல்லாருமே முட்டாள்களாகவும் எல்லாருமே தற்குறிகளாகவும் இருக்காங்களா அப்படின்னா இல்லைங்க. சிலர் ஆர்வ கோளாறில் இந்த போலீஸ் ஸ்டேஷனை உடச்சிருவேன், அப்புறம் இல்லாட்டி பிரபல யூடியூப்பர் யாராவது ஒருத்தவங்க காரில் ஏதோ தாய்லாந்தில் ஒரு வீடியோ ஒன்று பண்ண பார்த்தேன். அவர் ஒரு இப்போ மிகப்பெரிய ஒரு யூடியூப் பிரபலத்திட்ட போய் T V K விஜய்ன்னு சொல்கிறாரு. இவருடைய தமிழ் உச்சரிப்பு அவருக்கு புரியலை. அடுத்தபடியாக என்ன சொல்கிறாப்புல, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு ஒரு வார்த்தையை தப்பாக பேசிட்டாப்புல, அதுவும் ட்ரோல் மெட்டீரியல் கண்டென்ட் ஆயிடுச்சு. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் தளபதியை ஆதரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் வந்து பொதுவாகவே வந்து அவரை நீங்கள் வளர்க்க விரும்பணும், அல்லது அவர் வந்து இன்றைக்கி வந்து ஓட்டு அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவருடைய ஆதரவு பெருகணும்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சமுதாயத்தில் வந்து அவருக்கு மேலே மரியாதை அதிகமாகிற மாதிரியான வேலிடு பாயிண்ட்ஸ்களை எடுக்கணும். அப்போ தான் வந்து அது நம்ம அவருக்கு செய்கிற உத்தமமான விஷயம். இப்போ நீங்கள் அதாவது இந்த இந்த மூன்றாம் இந்த ஜென்சி கிட்ஸா, நானும் தளபதியோட வெறியன் தான். படம் ரிலீஸ் ஆகும்போது முதல் நாள் முதல் காட்சி பார்க்குறதுக்கு ஆர்வத்தில் போய் முதல் டிக்கெட் எடுத்து அடிபடி இதில் பண்ணி அலம்பல் பண்ணி இருந்தோம். ஆனால் இப்போ அவர் ஒரு ஒரு பொதுக்கூட்ட அரசியலுக்கு வர்றாரு அல்லது ஒரு பிரச்சார வாகனத்தில் வர்றாரு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இப்போ உங்களுக்கே தெரியும், தளபதி ஒரு ஒரு தெருவில் இறங்கியோ அல்லது ஒரு ரோட்டில் இறங்கியோ அல்லது ஒரு மாநாட்டுக்கு வர்றாருன்னா மினிமம் லட்சங்களில் கூட்டங்கள் கூடுது. இதில் டிசிப்ளின்னு சொல்கிறாங்க இல்லையா, குறைஞ்ச வச்சா நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருக்கோம். எல்லாருக்குமே தளபதியை பார்க்கணும்னு ஆசை இருக்கும், அவர் பக்கத்தில் போய் நெருங்கி பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். இருக்குமா இல்லையா? இருக்குது. இப்போ நான் என்னை கேட்டிங்கன்னா, எப்படி எனக்கு எந்த இடத்துல வாய்ப்பு அந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல நின்று தூரத்துலேருந்து அவரை ரசிச்சுக்கிருவேன். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து அவர் அருகையில் அருகில் போய் பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர் கூட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து இது என்ன சொல்கிறது, ஒரு கூட்டத்தில் எல்லாருமே வரிசையில் நிற்கும் போது இந்த குறுக்கில் போவான் பாருங்க, அந்த மாதிரியான ஒரு புத்தி. இதை வந்து நீங்கள் அடுத்தடுத்த இதுகள்லையாவது குறைச்சிக்கணும். இது வந்து அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதோட ஒரு எக்ஸ்ட்ரீம் தான் இன்றைக்கி நடந்த அசம்பாவிதத்துக்கு ஒரு காரணம். இப்போ நான் இருக்கேன், என்கிட்ட கேட்குறீங்க, என்னோட அருகில் ஒருத்தர் விழுந்து கிடக்காருன்னா அவர் கழுத்து மேலே காலை வச்சா என்னோடய உயிரை காப்பாற்றுவேன். இப்போ என்ன நடந்திருக்கு? உங்களுடைய இந்த ஆர்வ கோளாறு, மரத்துலேயும் தண்டி கம்பத்துலேயும் நீங்கள் ஏறி நிற்கிற அந்த ஆர்வ கோளாறு அந்த டிவிகேக்கு கலங்காத ஒரு காலத்துலேயும் அழிக்க முடியாத ஒரு செய்தியாகவும் இது நின்று போச்சு மக்கள்கிட்ட. இந்த குரூப்பா, இந்த கூட்டமாக, அறிவில்லாத ஒரு கூட்டம், தற்கொலை கூட்டம் அப்படின்ற மாதிரி.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் நம்மளுடைய அதாவது டிவிக்கு தொண்டர்கள் அது டிவிக்கு குடும்பம்னு யார் நினைக்கிறீங்களோ உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். இப்போ அந்த ஒன்றரை லட்சம் பேர் இருக்கும்னா ஒன்றரை லட்சம் பேர்த்துக்கும் அவர் பக்கத்தில் நிற்கணும் அல்லது அவரை பார்க்கணும், அவர் போட போட்டோ எடுக்கணும் ஆசை இருக்குமா இல்லையா? இருக்கத்தானே செய்யும். அப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ இந்த நாம் ஜாம்பிஸ்ன்ற கட்சியை சில முக்கியமான அந்த யூடியூப்பு அல்லது ஜேர்னலிஸ்ட்டு அவங்களுடைய கூட்டங்கள்லாம் கொஞ்சம் ஒழுக்கமான முறையில் திருப்பி களைஞ்சு போகும்போது இந்த சேர் எடுத்து வைக்கிறது அல்லது தலைவர்கள் சொன்னால் அதை கேட்டுக்கிறது, யார் அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சை இடையூறு இல்லாமல் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்னெடுத்து சொல்கிறாங்க இல்லையா? அது சொல்கிறாங்க. இருந்தாலும் அவனே கீழே இறங்கி இன்னொருத்தனை போய் அடிக்கிறான். இந்த காமெடியெல்லாம் நம்மளும் பார்க்குறேன். அதை விட்டுருங்க, அதை இக்னோர் பண்ணிடுங்க. தளபதியை தளபதியோட உயரத்துக்கு உங்களுக்கு நான் ஒரு சின்ன கருத்து சொல்கிறேன். அது அவருடைய உயரம் என்ன அப்படின்றது. இப்படி கரூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னொடனே நேஷ்னல் பார்ட்டிலேருந்து காங்கிரஸ்லேருந்து ராகுல் காந்தி அவரை ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசுகிறாரு. அப்புறம் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அஃபிஷியலாக சொல்லலாட்டியும் பேசுனாங்கன்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து அவருடைய உயரத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அவருடைய உயரம் என்னென்னா, அவர் ஒரு சூரியன். ஒரு சூரியன் உதயமாகும் போது ஒரு நிலா வெளிச்சமோ அல்லது ஒரு விண்மீன் வெளிச்சமோ இந்த விடிவெள்ளிகள் வெளிச்சம் எந்த வெளிச்சமும் தெரியாது, சூரியன் மட்டும்தான் தெரிவார். இன்னைக்கு அவர் வந்து ஏற்கனவே நம்ம தளபதி சொன்ன மாதிரி இந்த மாதிரி என் வாழ்நாளில் அவர் நாற்பத்தோரு இந்த மரணங்களை பார்த்ததில்லை. இது வந்து அவர் வாழ சொன்னாப்புல அவருடைய இயல்பான வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சுன்றனால கொஞ்சம் அமைதியான முறையில் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற முறையில் அவங்க வந்து கவர்மெண்ட்டையே இனி அடுத்து ஒரு அசம்பாவிதம் நடக்காத ஒடிக்கு பொதுக்கூட்டமாக போகலாமா அப்படின்ற பிரச்சார வியூகங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியே வரும்போது சூரியன் வெளியே வரும்போது எப்படி இதுக்கெல்லாம் காணா போதோ அதே மாதிரி இந்த நபர்களுடைய பேச்சோ பேட்டியோ எதுவுமே வைரல் ஆகாது, இதெல்லாம் காணா போயிடும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்.